அங்கேருந்து இங்கே வந்து பள்ளிக்கரணை, சேத்துப்பட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. சென்னை அமோகமான சிட்டியாக இருக்குது.
ஆ
அது மட்டும் இல்லை, குப்பை மேலாண்மை இவங்க சிறப்பாக கையாளுறாங்க. துணை முதல்வராக இருந்து உதயநிதி அவர்கள் வந்து சிறப்பாக வந்து வழி நடத்திட்டு போறாரு இந்த அரசாங்கத்தை.
டேய் டேய் டேய், பேசாதெல்லாம் பேசக்கூடாது. என்ன பேசினாலும் அதை மட்டும் சொல்லு.
சரிண்ணே சரிண்ணே வாரோம்ண்ணே. இந்த மேகதாது அணை இருக்குல்ல, மேகதாது அணை கட்டுறது வந்து கர்நாடகாவுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது, கர்நாடகாவோட தமிழ்நாட்டுக்கும் நல்லது.
ஆமா. ஆ
அதனால the mostly wanted the Mekedatu dam.
இங்கிலீஷே தெரியலனா கூட இவர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த விஷயத்த ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. அது யாருங்கிறத பத்தி தான் இன்னைக்கு ப்ரோக்ராம்ல பார்க்க போறோம். சாட்டை வலையொலிஞர்களுக்கு வணக்கம்.
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பேட்டி. சொல்லுங்க.
முதல் அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி.கே. சிவகுமார் அவர்கள் வந்து தமிழ்நாடை ஒரு நாள் பயணமாக வந்து சுற்றி பார்த்துருந்தார் நேற்று.
ஆமா, ஒரே ஒரு நாள்,
தமிழ்நாடு இல்லை, சென்னையை மட்டும் வந்து சுற்றிட்டு போனார். தமிழ்நாடுக்கு வந்துட்டு போயிருந்தார்ல.
ஒரு நாள் தானே.
ஆமாம்,
இந்த புரூனே சுல்தானை வந்து மோடி போய் பார்த்துட்டு மாதிரி 2 நாளாக போயிட்டு வரலாம்ல, என்ன அது?
இல்லை இல்லை, ஒரு நாள் பக்கத்தில் தானே, நாளைக்கு கூட வந்துக்குருவார்னு நினைக்கிறேன்.
சரி.
வந்தவர் வந்து பள்ளிக்கரணை, சேத்துப்பட்டு போனால் திடக்கழிவு மேலாண்மை நடைபெற பகுதியில் வந்து போய் பார்த்துருந்தாரு.
ஆமா, அந்த கெட்டு போன காய்கறில இருந்து கரண்ட் எடுக்கிறது எப்படி அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு போயிருப்பார் போல.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உதயநிதி அவர்கள் வந்து சந்திச்சுட்டு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு,
நான் கூட இந்த ஃபார்முலா கார் ரேஸுக்கு தான் வந்திருப்பாரு போல, அதை பார்க்கலான்னு
அது வந்து அவங்களே நடத்துவாங்க தனியாக. ஏன்னா ஆமாம், சென்னையோட ஒரு முன்னுதாரணமாக அதை எடுத்துட்டு நடத்துவாங்க.
பெங்களூர்ல.
சென்னை மட்டும் உலகத்தரத்துக்கு தெரிஞ்சா எப்படி, பெங்களூரும் தெரியணும்ல.
ஓகே ஓகே. ஆமா, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னாரு. நாங்கள் வந்து கர்நாடகாவில் வந்து மாதம் 2000 ரூபா பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், அதெல்லாம் கூட நாங்கள் இங்க இருந்து தான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்லாம் சொன்னாரு.
ம் ஆமாம், அதான் திராவிட மாடல் அப்படிங்கிறது தேசத்துக்கே முன்னோடியான மாடல்.
ஆமா.
இவர் வந்துட்டு போனவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து பேசினார்.
ஆ
திடக்கழிவு மேலாண்மை வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆ
தமிழ்நாடு அரசு வந்து ஒரு நல்ல உதாரணமாக வந்து எல்லாத்துக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து கிடச்சிருக்கு அப்படின்னாரு.
நிறைய புது புது ஐடியாக்கெல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னாரு. ஆமா.
அதுக்கப்புறம் வந்து டேம் பற்றி பேசினாப்புல. பத்திரிகையாளர்லாம் வந்து மேகதாது டேம் பற்றி எதுவும் பேச விரும்பலாம் கேட்கும்போது அது வந்து வேற டிபேட்டு, அது வேற நாளில் வச்சுக்கலாம்.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்ல. அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மேட்டர் பேசியிருந்தார். என்ன மேட்டர்னா, இந்த அணை கட்டுறதுங்கிறது முக்கியமானது, அது வந்து கோர்ட் என்ன சொல்லுதோ அதை வந்து நாங்கள் செஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கிறோம்
ஆ ம் we respect the court only, நாங்கள் நீதிமன்றத்தை மட்டும்தான் மதிப்போம் அப்படின்ற மாதிரி.
அப்படி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த அணை கட்டுறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அதிக பயனு, கர்நாடகா மக்களை விட அதிக பயன் தமிழ்நாட்டு மக்களுக்கு.
ம் இந்த அணை கட்டுறது மூலமா.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி ஒரு அணை கட்டினீங்கல்ல, அந்த அணையினால எவ்வளோ தண்ணி கொடுத்துட்டீங்க?
நிறைய கொடுத்தாங்களே, இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் அவர் சொல்றாரு வந்து மழை வந்து ரெண்டு மாநிலம் நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க, அதனால ரெண்டு மாநிலத்திலையும் மழை போகுது, அதனால வெள்ளம் நல்லா வரும், தண்ணி நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
ஆமாம். ஆ இந்த காவிரி நடுவர் மன்றம் அது தெளிவாக சொல்லுச்சு, தண்ணி வந்து மழை பெய்யலைன்னா கூட நீங்கள் தண்ணியை எவ்வளோ திறந்து விடணும், எவ்வளோ திறந்து விடக்கூடாது, எவ்வளோ அளவு தண்ணி வந்து தமிழ்நாடு நீங்கள் கொடுத்துருக்கணுங்களா.
ம் ஆமாம். ம்
இவங்க இது வரைக்கும் சொன்ன அடிப்படையில் காவிரி நடுவர் மன்றம் கொடுத்த அந்த அறிக்கை மற்றும் தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் இவங்க இது வரைக்கும் எவ்வளவு தண்ணி கொடுத்துருக்காங்க, எத்தனை வருஷம் சொன்ன அளவை கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒரு கேள்விதான்.
ம் ஆமாம், பெரிய கேள்விதான் அது.
கர்நாடகாவில் மழை வெள்ளம் வந்துருச்சுன்னா மட்டும் உபரி நீரை திறந்து விட்டுறது, இல்லைன்னா அணை உடஞ்சி போவோம், தண்ணி வந்து அதிகமாயிரும், அங்கே அந்த பக்கம் மழை வெள்ளம் வந்து செத்து போயிடுவாங்கன்ற பயம்.
ஆமாம்,
அதுல மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இப்படி பூ சுத்திட்டு இருக்காரு காதுல.
ஆமா, இந்த அணை கட்டுறது எங்க சென்னையில வச்சு அணை கட்டுறதை பத்தி பேசலாம், பேசுவோம் இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம கர்நாடகா போயிட்டு அணை கட்டக்கூடாது அப்படின்னு பேசிட்டு வர முடியுமா?
முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. வேற ஒன்றும் கிடையாது. தேவகவுடா வந்து மதுரைக்கு வந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
தேவகவுடா வந்தாரு. அதுக்கு முன்னாடி கர்நாடகாவுடைய நீர்வளத்துறை அமைச்சர் வந்தாரு.
ஆமா.
அவங்கெல்லாம் வந்து கூட இப்படியெல்லாம் பேசிட்டு போலையே.
இவர் பேசுறாருன்னா
காவிரி பிரச்சனையில ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு ஏற்படும், அல்லது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமா, மற்றவர்களோட டி.கே. சிவகுமார் வந்து இந்த அணை கட்டுறதுல வந்து உறுதியா இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, சொந்த தொகுதி தம்பியவே ஜெயிக்க வைக்க முடியல. இது போக சென்னப்பட்டினா தொகுதியில இவரே போய் நிக்கிறாராம்.
ஆமா.
இவர் தம்பியை நிக்க ஜெயிக்க வைக்க முடியாது, இவர் தான் போய் நிக்கணும்.
இவர்.
இந்த இதுல இவர் கர்நாடகாவுடைய சாணக்கியராம், வேளாங்கண்ண மாதிரி தான்.
ம் ம்
தம்பி என்கிட்ட வந்திருக்கிற அஞ்சல் கூட கர்நாடகா சம்மந்தப்பட்டது தான்.
ம். அங்க இருந்தே தான். ரைட் ரைட் ரைட்.
ஆமா, அது என்னன்னு கேட்டா கர்நாடகாவுடைய சாணக்கியர்னு சொல்லப்படுற டி.கே. சிவகுமார், அவரையே மிஞ்சின ஒருத்தர் இருக்கிறாப்புல, சித்தராமையா.
ஆமா. ம் ம்.
இருந்தா சிஎம்மா தான் இருப்பேன். அது என்ன சொல்லுவாங்க, கல்யாண வீடா இருந்தா மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீடா இருந்தா ஆமா பொணமா இருக்கணும்.
அதாவா இருக்கணும்.
அப்படிதான் ஒரு பழமொழி நம்ம ஊர்ல உண்டுல.
இருந்தா சிஎம்மா இருப்பேன், இல்லை நான் வீட்லயே இருந்துக்கிறேன்.
ஆமா, அந்த மாதிரி சொல்ற ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் வந்து கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா.
ம்.
அவர் மேல இப்ப மூடா ஸ்கேம்னு ஒரு ஸ்கேம், அதாவது மைசூர் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியுடைய ஒரு முறைகேடு வழக்கு, முறைகேடுன்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
அதற்கு இப்போ அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் தாவர்,
ஏற்கனவே அவர் மீது வந்து வால்மீகி பிரச்சனை வேற வந்துச்சு. வால்மீகி ஸ்கேமு.
ஆமா அது ஏற்கனவே ஒரு ஊழல்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்போ அந்த மூடா ஸ்கேம்ல வந்து இவர் மீது வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவுடைய ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் அவர் வந்து அனுமதி கொடுத்துட்டாரு.
ம். ஓகே. வழக்கு முதலமைச்சர் மேல போட்டுக்கலான்ட்டு.
போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாரு. இப்போ அவர் தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு.
தொங்கட்டும் தொங்கட்டும், வந்து உழுதான் பாத்துரும்.
ஆமா, இந்த தேசிங்க ராஜா படத்துல சொல்லுவார்ல, இப்ப கனியுடைய தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு அந்த மாதிரி வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு.
<laughs>
இந்த நேரத்துல இன்னொரு மேட்டர்ல அவர் மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
என்ன மேட்டர்னா, அந்த சோசியல் மீடியா, இப்போ இந்த பிரபலங்களுடைய சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு சில கம்பெனிட்ட அவங்க கொடுத்துருவாங்க.
ம். ஆமா. ஆமா. அதான் அட்மின், நம்ம ஊர் பாஷையில சொன்னா அட்மின்.
அட்மின் ஹெச் ராஜா சொன்னாரு, இப்போ நம்ம துரைமுருகன் ஐயா கூட சொன்னார், அட்மின் போட்டாருங்க அப்படின்னு.
அந்த மாதிரி அட்மின் போட்டாருங்க.
அந்த மாதிரி அந்த அட்மினுக்காக வந்து ஒரு அமௌண்ட்டை செலவு பண்றாங்க.
ம்.
எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க நீ எஸ்டிமேட்டாக நினைக்கிறேன்?
என்ன ஒரு அட்மினுக்காண்டி ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளம் வச்சாலும் ஒரு இதுக்கு 50 ஒரு
10,000லாம் இல்லை, நீ ஒரு ஐடி ஃபார்மையே வந்து ஒரு கான்ட்ராக்ட் எப்படின்னு வச்சுக்கோ, 2 பேரை போடுவியா?
ம்.
ஃபோட்டோஷாப் தெரிஞ்ச ஆள், ஒரு பாலிடிக்ஸ் தெரிஞ்ச ஒரு ஆள், 2 பேரை போட்டுன்னு வச்சுக்கோவேன், எவ்வளோ ஆகும்?
ஆமா. மிஞ்சி போனா ஒரு மாசத்துக்கு 1,00,000 ரூபா.
1 லட்ச ரூபா. 2 லட்ச ரூபா கூட கொடுப்போமே.
ம்.
ஆமாம், வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும்? 24 லட்ச ரூபா ஆகுமா?
ஆமா.
24 லட்ச ரூபா கூட ஆகலை.
அப்புறம்
ஐயா எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்காப்புல?
எவ்வளோ?
ஒரு மாசத்துக்கு 54 லட்சம் ரூபா ஒரு மாசத்துக்கு.
ம். ஒரு மாசத்துக்கா? ஏங்க இங்க 200 ரூபா வாங்கிட்டு அவன் அந்த முட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான், நீங்க 54 லட்சம் செலவு பண்றீங்களே. இங்க இருந்து பாடம் கத்துக்கணும்னே இவங்க.
அது உண்மைதான்ப்பா. இங்க வந்து 200 ரூபாய்க்கு சீப்பான கூலிஸ்லாம் இருக்காங்க, சீப்பான அறிவாலய கொத்தடிமைகள்லாம் இருக்காங்க.
ம். இல்ல, உத்தரப்பிரதேசத்துல என்ன சொல்றாங்க, நாங்க 8 லட்சம் கொடுக்கோங்கிறாங்க. பக்கத்து மாநிலத்துல 54 லட்சம் கொடுக்குறாங்க.
ஆமா, ஏ இன்கிரிமெண்ட் கேளுங்கடா, இன்கிரிமெண்ட் கேட்டாடா எப்படியா வாழ்க்கையில முன்னேற முடியும், அவங்கள பார்த்தா கேளுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
200 ரூபா வாங்கிக்கிட்டு. ம்.
அந்த வெட்டு புலி மட்டும் ஒரிஜினல் கத்தியை வச்சுக்கிட்டு நமக்கெல்லாம் அட்டை கத்தியை கொடுத்துறான். அந்த நாய் கொடுக்குற அல்ப காசுக்காக பாரு நம்ம உடம்புல எவ்வளவு வெட்டு வாங்க வேண்டியதா இருக்குது.
பட் இங்க பாரு, அவர் ரொம்ப தெளிவா இருக்காப்புல.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது கட்சிக்காரங்கிட்ட கொடுத்தா சொதப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு தெளிவா ஒரு ஐடி ஃபர்ம் அதை பிடிச்சி, ஆமா ஒரு கம்யூனிகேஷன் ஃபேர்மை பிடிச்சி 35 பேர் 35 பேரை பிடிச்சி 35 பேருக்கு மாதத்துக்கு 54 லட்சம் ரூபா சம்பளமாக கொடுத்து என்னுடைய குரூப்பை நீங்களாம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கங்கப்பா.
ம். ஐடி வங்கி வச்சிருக்காரு அவருக்குன்னே. ம். ம். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு எல்லாத்தையுமே.
ஆமாம், சோஷியல் மீடியா குறிப்பாக வந்து எக்ஸ் தளம் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லா சமூக வலைத்தளங்களையும் அவருடைய பர்சனல் அண்ட் சிஎம் ஆஃபீஸுடைய இது பேஜ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுறதுக்கு 54 லட்சம் ரூபா கொடுத்துருக்காப்புல.
ஓகே. ம். அப்பா!
இப்போ அது வந்து ஒரு ஆர்டிஐ தகவலை வெளியே வந்துடுச்சு.
ரைட்டு.
மொத்தமாக கிட்டத்தட்ட கடந்த 2023 அக்டோபர்லேருந்து கடந்த மார்ச் 2024 வரைக்கும் 6 மாசத்துல சிஎம் ஆஃபீஸ் வந்து 3.18 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க.
ம். அப்பா!
3 கோடி ரூபா 6 மாசத்துக்குள்ள.
ஒரு ஐடி விங்குக்கு போய்.
6 மாசத்துல 3 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்னா அப்ப வேற என்னென்னத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க?
அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணும்னா அப்ளிகேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மகாராஷ்டிரால, ஆந்திரா, இந்த பக்கத்துல கேரளா.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். வெளிமாநிலம் நமக்கு வெளிமாநிலம். தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காங்க. அதுவும் திண்டுக்கல் மாவட்டத்தோட ஆட்சியர் வந்து யாருக்காவது ரேஷன் அட்டை வேணுமா, வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்கீங்களா, உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லையா, அப்ளிகேஷன் போடுங்க, நான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காங்க.
இது என்ன திட்டம் பாது?
ஒரே நாடு ஒரே ரேஷன்.
ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த மாதிரி one tax one nation.
ஆமாம், ஒரே ரேஷன் கார்டு. ஆமாம், Our nation our nation.
Oh okay. இப்போ என்னன்னா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இது வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னா ஓகே, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது வந்து பக்கத்து மாநிலங்கள்.
ம். ஆமாம். ஆமாம்.
இந்த எல்லை பகுதிகளில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுப்போம்.
ம்.
ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு, அது தனியாக கொடுக்க வேண்டியதில்லை.
ஆமாம். இல்லை, பல மாநிலத்திலேருந்து வசிக்கிறவங்க வந்து வந்து வாங்கிக்கிறாங்க.
ஓகே, ஸோ அப்போ இன்டர்னல் மைக்ரேஷன் லேபர்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய வெளிமாநிலங்கிருந்து வேலை தேடி வர்றவங்க இங்கே வந்து குடியிருப்பாங்க.
ஆமாம். ஒருவேளை உங்களுக்கு அங்கே இல்லாட்ட இங்கே கேளுங்க தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ நான் என்ன கேட்குறேன், இவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்துட்டீங்கன்னா அவன் ரேஷன் கார்டு வந்து நிற்பான், ரேஷன் பொருள் வாங்குவான்.
ம். ஆமாம், ரேஷன் கார்டில் வாங்குறதுக்கு நிற்பான், வாங்குவாங்க.
அவங்களுக்கு கோதுமை தனியாக பிடிக்கும், அவங்களுக்கு அரிசி பிடிக்காது.
ம். அப்போ வந்து மத்திய அரசு ஒரு திட்டம் வரும், இனிமே வந்து அரசு அரிசி வந்து நிப்பாட்டப்படும், கோதுமை வந்து அதிகமாக வழங்கப்படும்.
என்னது? கோதுமை தான் இலவசமாக கொடுக்கப்படும்.
இப்போ வந்து அரிசி வந்து 25 கிலோலேருந்து 40 கிலோ வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு வழங்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே ஓகே.
கோதுமை வந்து 2-3 கிலோ கொடுக்குறாங்க. அது அப்படியே வந்து மாறிடும்.
இதில் என்ன வந்து சந்தேகம்னா, இப்போ கோதுமை வந்து அதிகமாக கொடுப்பாங்க.
ம்.
ஏற்கனவே நம்ம பாம் ஆயில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அவங்களுக்கு பாம் ஆயில் வேற பிடிக்காது, அவங்க கடுகு என்ன வேணும்னு கேட்பாங்களே, இதெல்லாம் எப்படி கொடுப்பாங்க?
எல்லாம் கேட்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்தா தானே வந்து மைக்ரேஷன் லேபர்ஸோட உழைப்புகளை வந்து இங்கே சுரண்ட முடியும்.
அதாவது தன் மாநிலத்தில் ஒரு உரிமையை கேட்டு பெற முடியாத மக்கள் வேலை தேடி பிழைப்பு தேடி வந்தாங்க.
ம்.
அதை நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுடைய நலன்களை எல்லாம் அவங்களும் வாங்கிக்கிட்டு அல்லது அவர்களே
இல்லை, அவர்களுக்கான அங்கீகாரம் வந்து நம்ம கொடுக்கணும். ஆனால் இந்த வகையான அங்கீகாரம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ரொம்ப சிக்கலானது. இது வந்து எதிர்காலத்தில் தமிழர்களுடைய இருப்பை அல்லது தமிழர்களுடைய அந்த ஒற்றுமையை அல்லது தமிழர்களுடைய கருத்திலேயே கேள்விக்குறியாகும்.
ஆமாம். அடுத்து குடும்ப அட்டை வாங்கினா அடுத்து வந்து ஓட்டர் ஐடி, அப்படியே ஆதார் கார்டு, அப்படியே வந்து ஒவ்வொன்றா வாங்கிட்டு அவன் தமிழகத்தோட குடியா மாறுவாங்க.
ஆமாம், இந்த ஓட்டெல்லாம் யாருக்கு போகும்?
ஓட்டில் யாருக்கு போகும்? அவளுக்கு தான் போகும்.
பாஜகவுக்கு அல்லது காங்கிரஸுக்கு.
நேஷனல் பார்ட்டி ஒன்லி அவங்களுக்கு தெரியும்ல.
ஆமாம், கும்பகோணத்தில் ஒரு அரசு விழா.
ம்.
அந்த அரசு விழாவில் கும்பகோணத்துடைய ஒரு மருத்துவமனை கட்டிடம் அதை திறந்து வைக்க வராங்க.
ஓகே. யார் வந்தா?
அதாவது ஐயா அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், ஆமாம், பள்ளிக்கல்வித்துறை அப்போ அமைச்சர், அப்புறம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள், இவங்க எல்லாருமே வர்றாங்க.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். ம். ம்.
இது போக அந்த தொகுதியுடைய முக்கியமான ஒரு எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் ஒருத்தர்.
ம். அந்த அவரு கோயிலுக்குள்ள போனா ம்.
ஆமாம், அதை காஞ்சி சங்கராச்சாரியர்லாம் போய் என்னமோ அந்த ஆசீர்வாதம்லாம் வாங்குறோமே அவர். அதுக்கப்புறமா அந்த மயிலாடுதுறையுடைய எம்பி சுதா அவர்கள் அவங்க வந்து வந்திருக்காங்க.
ம். அதாவது காங்கிரஸோட எம்பி.
ஆமாம், காங்கிரஸ் எம்பி சுதா அவர்களும் திமுக எம்எல்ஏ Sakkottai அன்பழகன், அதுக்கப்புறம் 2 அமைச்சர்கள் வந்திருக்காங்க.
ஓகே.
வந்த நேரத்தில் அடிக்கல் நாட்டியிருக்காங்க, இன்னொரு புது கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டியிருக்காங்க.
ம்.
அடிக்கல் நாட்டும் போது நம்ம சாக்கோட்டை அன்பழகன் என்ன சொல்லியிருக்காரு, மொதல் கல்லை எடுத்து வச்சிங்களா அவங்க 2 கோடி கொடுக்கணும், 2 கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். மொதக்கல்ல எடுத்து வச்சவங்க.
ஆமாம், 2 கோடி. மொதல் கல் எடுத்து வச்சது யாருன்னா, மொதல் கல் எடுத்து வச்சது யாருன்னா MP Sudha.
எதுக்கா? எதுவும் கமிஷனா? Okay, okay.
அதாவது உங்களுடைய அந்த தொகுதி மேம்பாட்டு நிதி இருக்கு இல்லையா, எம்பியுடைய, ஆமாம், தொகுதி எம்பியினுடைய தொகுதி மேம்பாட்டு நிதி, அதில் ஒரு 2 கோடி ரூபா வருஷம் உங்களுக்கு 5 கோடி கிடைக்கும்.
அதுல இருந்து ஒரு 2 கோடி. ம்.
அதில் ஒரு 2 கோடி ரூபாய் அப்படியே நம்ம இங்கே கொடுத்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு மருத்துவமனை இன்னும் மேம்படுத்திடலாம், நல்லா கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஒரு நல்ல எண்ணத்துல அவர் கேட்டிருக்காரு.
நல்ல இடத்துல தான் அவர் கேட்டிருக்காரு.
ம்.
பட் கேட்கும்போது கொஞ்சம் கிண்டலா கல் எடுத்து வச்சு தான் 2 கோடி கொடுக்கணும், 2 கோடி கொடுக்கணும். அப்புறமா மேடையில் ஏறி சொல்லும்போது சொல்லியிருக்கிறாரு, பேசும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு பதவி கொடுத்துருக்குறோம், பதவி கொடுத்ததுனால நாங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்ககிட்ட கேட்குறோம், எங்களுக்கு வந்து எங்களுடைய அந்த மருத்துவமனையை பெரிதாக்குறதுக்கு எங்களுடைய மருத்துவ சிகிச்சை செய்யறதுக்கு 2 கோடி ரூபா கொடுங்க.
ம். ம். ஓகே. நான் போஸ்டிங் குடுத்துருக்கோம். அதனால 2 கோர்ஸ் ஒன்லி அப்படின்னு இருக்காரு.
ஆமாம், 2 crores ஒன்லின்னு சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் திருப்பனந்தாள், திருவிடைமருதூர், அப்புறம் பாபநாசம் இந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் நாங்கள் வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு வர்றோம், அதனால அதை வந்து நீங்கள் செய்யணும், மயிலாடுதுறை எம்பியாக இருக்கிற நீங்கள் இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். ஓகே. கும்பகோணத்து பக்கத்துல செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லி.
இதற்கு நடுவில் எம்பி சுதா அவர்கள் அவங்க வந்து பேசுகிறாங்க.
ம்.
அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, உறுதியாக செய்யணும் தான், மருத்துவ வசதி தேவை தான், ஆனால் அதுக்கு அடிப்படை கல்விங்கிறது ரொம்ப முக்கியம், அதனால் கல்விக்கு நான் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுதா அவர்கள் சொல்கிறாங்க.
ஆ. சரி, ரைட்டு.
ஸோ எனக்கு என்ன, எனக்கு இது கொடுக்குறேன், ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் திட்டங்கள்லாம் இருக்குது, அதனால் கொடுக்கறது கொஞ்சம் பார்த்து தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். இங்கேயும் குடுக்கணும், நான் அங்கேயும் குடுக்கணும். 2 கடை. ஆ, ரைட்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் இருந்துச்சு வந்து எப்படியோ பள்ளிக்கல்வித்துறைக்கு அமௌண்ட் தரேன்னு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்,
ம். <laughs> ஓ! மேடையில, அதாவது ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால்ல பேச வேண்டியது மேடையில, பொது மேடையில.
வர்றது நான் எதுக்கு விட போகிறேன், நான் வர்றதுக்கு விட போகிறேன், வந்து கொடுங்க கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் ஒரு பக்கம் சொல்ல, அதுக்கப்புறமா மாநிலங்களவை எம்பி கல்யாண சுந்தரம் அவர்கள் அவர் வந்து என்ன சொல்றாரு, நிதி சார்ந்த ஒரு அறிவிப்பை வந்து எம்பி சுதா கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சேன், ஆனால் அவங்க அப்படி சொல்லலை,
ம். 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 ஐயா எனக்கு குடுப்பாங்க, அவங்களுக்கு குடுப்பாங்க, இவங்களுக்கு குடுக்க நினைச்சேன். கடைசியில யாருக்குமே குடுத்தாங்களா இல்லையா?
ஆமாம் கொடுக்கல, அது ஒரு ஏமாற்றமாக இருக்குன்ற மாதிரி.
ம்.
82 வயதுல மாநிலங்களவை உறுப்பினர் தான் எம்பி கல்யாண சுந்தரம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் திமுகவே உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்ச மனுஷனுக்கு கடைசியாக 2022 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எம்பி பதவி கொடுத்தாங்க மாநிலங்களவை உறுப்பினர்.
ம்.
பட் ஒரு நல்ல எம்பி அவர் வந்து,
இப்பயாவது குடுத்துட்டாங்களே. பல பேர் நேத்து தான் புலம்புறதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம், ஸோ அவர் சொல்கிறாப்புல தயவு செஞ்சு இந்த மாதிரி நிதி அறிவிப்பெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பெரிய மனது பண்ணி ஒரு 2 கோடி ரூபாய் இங்கே ஒரு மதிப்பீட்டில் செய்வார்கள் என்று நான் கருதுகிறேன்.
கல்வித்துறைக்கான தேவையை நான் பூர்த்தி செய்ய என்னோட நாடாளுமன்ற நிதியிலிருந்து பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அனைவரின் ஒத்துழைப்போடு.
ஆனா அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸ் ஒலிம்பிக் வந்து இப்போ தான் முடிஞ்சுச்சு.
ம் ஆமாம்,
அதோட தொடர்ச்சியா வந்து பேரா ஒலிம்பிக் அதே பாரிஸ்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு ஒலிம்பிக் போட்டிகள்.
ஆமா. நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
இந்த ஒலிம்பிக்ல வந்து இந்தியாவில இருந்து பல பேர் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
குறிப்பா தமிழகத்துல இருந்து தங்க மகன் அப்படின்னு போற்றப்படுற மாரியப்பன் அவர்கள் வந்து இந்த முறையும் வந்து பதக்கம் வென்றிருக்காரு.
ம் ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து பிரேசில் அந்த ரியோ டி ஜெனீரோல.
ஆமா. ஆமா. கடந்த 2016ல வந்து தங்கப்பதக்கம் வென்றாரு.
ஆமாம்,
20ல வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு. இப்போ வந்து ஆமா.
டோக்கியோ ஒலிம்பிக்கில். ஓகே, அடுத்து
இப்போ வந்து பாரிஸ்ல வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு.
ஓகே.
இது வந்து உயரம் தாண்டுதல் போட்டியில வந்து அவர் வளைந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியால வந்து 3 தங்கப் பதக்கமும், 7 சில்வர் பதக்கமும், 10 வெண்கல பதக்கம், மொத்தம் 20 பதக்கங்களோட புள்ளிப்பட்டியல்ல 17வது இடத்துல இருக்குது இந்தியா.
ம் ம் ஓகே, நல்லா வரவேற்க தகுந்த ஒரு இடம் தான்.
ஆமா.
அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மெடல்ஸை தாண்டி வந்துட்டு அவருடைய அந்த போட்டின்னு பார்த்தோம்னா T63 அப்படிங்கிற போட்டி.
ம். ஆமா.
அதில் வந்து உயரம் தாண்டுதலில் வந்து அவர் வந்து வெண்கலப் பதக்கம் வாங்கியிருக்கிறாரு.
ம். அதே இந்தியா சேர்ந்த சரத்குமார் அப்படிங்கிறவரும் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு.
ஆமாம், அதே நேரத்தில் வந்து இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா மே மாதம் ஜப்பானில் நடந்த 11வது பாரா தடகள சாம்பியன்ஷிப், அதில் வந்துட்டு அவர் தங்கம் வென்றிருக்கிறாரு.
ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி 1.88 மீட்டருக்கு மேலே தாண்டி அவர் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆமா.
இதில் என்னென்னா, இதுக்கு முன்னாடி சாம்பியன்ஷிப் தொடரில் வந்துட்டு சரத்குமார் தாண்டிய அந்த 1.83 மீட்டர் தான் வந்துட்டு ஒரு அதிகமான சாதனையாக இருந்தது.
ஆமா.
அதுக்கு பின்னாடி வந்து இவர் தான் வந்து அதிகமான சாதனை பண்ணியிருக்கிறாரு.
அதாவது ஒரே போட்டியில இந்தியாவுக்கு 2 பதக்கங்கள்.
ஆமாம், உண்மையாகவே பாராட்டத்தக்க விஷயம். நரேந்திர மோடி அவர்கள் கூட வந்து மாரியப்பனுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு அவருடைய எக்ஸ் தளத்தில்.
பாராட்ட சொல்லியிருக்காரு. ஆமா.
அடுத்ததாக கல்கத்தாவில் நடந்த ஒரு பாலியல் வன்முறை மற்றும் கொலை, ஒரு மருத்துவ மாணவியுடையது.
ஆமா. நாடு முழுக்க வந்து ரொம்ப பரபரப்ப ஏற்படுத்தினது.
ஆமாம், அசைச்சு பார்த்த ஆட்டி பார்த்த ஒரு முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனை.
மம்தாவோட ஆட்சியே வந்து வச்சு அசைச்சு பார்த்த ஒரு இது. ம்.
அது வந்து இப்போ ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. அது என்னன்னு கேட்டாங்கன்னா, கல்கத்தாவில் மேற்கு வங்க சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம்.
ம்.
அதில் என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே பாரதிய நியாய சங்கிதா அப்படின்ற அந்த குற்றவியல் சட்டம், அதனுடைய
ஆமா. ம். BNS.
ஆமாம் தண்டனை சட்டத்தின்படி முதல்ல வந்து 64 கிளாஸ் 1 அது வந்து ரேப் அப்படின்னு வந்து அவங்க வந்து டிஃபைன் பண்ணுறாங்க.
ம்.
அந்த ரேப்புக்கான பனிஷ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 10 இயர்.
ம்.
அதில் வந்து may extend life sentence.
அதாவது 10 ஆண்டுகளும் இல்ல வந்து ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்படும்.
10 ஆண்டுகள்லேருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். 10 ஆண்டுகளே குறைஞ்ச தண்டனை, அதுலேருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஃபைனும் அபராதமும் விதிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
இதில் வந்து என்னென்னா, இப்போ இனிமேல வந்துட்டு அது வந்து லைஃப் ஆர் டெத் ரெண்டுத்தில் ஒன்று தான், மரண தண்டனை.
ம். அதாவது ஆயுள் தண்டனை இல்ல மரண தண்டனை.
10 இயர்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் கூட இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 64 கிளாஸ் 2 அது வந்து rape by police officer or public servant அப்படின்னு சொல்லிட்டு 64 கிளாஸ் 2ல் இருக்குது.
ம்.
அதில் பார்த்தோம்னா அதுலேயுமே 10 இயர்ஸ், அது வந்து 10 லைஃப் ஆர் டெத் வரைக்கும் லைஃப்.
ம். அதான் இதுலயும் ஆயுள் தண்டனை, மரண தண்டனை. அதாவது சட்டம் வந்து கடுமையாக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் லைஃப் தான் இருக்குது.
ம்.
அதாவது ஆயுள் தண்டனை இருக்குது, இல்லை அதோட ஃபைன் இருக்குது.
ம்.
இது ரெண்டும் சேர்த்து தான் வருதே தவிர்த்து மரண தண்டனைங்கிறது இது வரைக்கும் கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ மம்தா கொண்டு வந்திருக்க சட்டத்தில் வந்து மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம்.
ஸோ இதை 10 இயர்ஸ் அப்படிங்கிற அந்த குறைந்தபட்சங்கிறது நீக்கப்பட்டு அதிகபட்சமாக ஆயுள், அது அதிகபட்சமாக மரண தண்டனை, குறைந்தபட்சமாக ஆயுள் அப்படிங்கிற இடத்த கொண்டு போயிருக்காங்க.
ஆமா. குறைந்தபட்சமா ஆயுள் தண்டனை.
அது 66ல் வந்து rape that causes death or persistent வெஜிடேட்டிவ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம்.
அது என்னன்னா 20 வருஷங்கிறது பழைய சட்டம்.
ம்.
இப்போ அவங்க என்ன சொல்லிருக்காங்க, டெத் சென்டென்ஸே கொண்டு போயிட்டாங்க.
அது சாவுற வரைக்கும் ஆயுள் தண்டனை.
ஆமாம், அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பாலியல் வன்முறையினால ஒரு மரணம் நிகழ்ந்திருந்தால் அதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக என்னதுன்னா மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அப்ப இந்த கேஸ்ல வந்து மரண தண்டனை வந்து உறுதியாக்கப்பட்டது.
ஆமாம், அது ஒன்று. அது போக பார்த்தீங்கன்னா 70 கிளாஸ் 1 அது வந்து கேங் ரேப், அதாவது கூட்டு பாலியல் வன்முறை.
ம்.
அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து 20 வருடம் லைஃப் சென்டென்ஸ் ஆர் ஃபைன் அப்படிங்கிற அண்ட் ஃபைன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது வந்து இப்போ மாற்றப்பட்டு எப்படி வந்திருக்குன்னா லைஃப் ஆர் டெத் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க.
ம். அதாவது குறைந்தபட்ச தண்டனை எல்லாமே நீக்கப்பட்டுட்டு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை, ஆயுள் தண்டனை இல்ல மரண தண்டனை வந்து அதிகபட்ச தண்டனையா வந்து நியமிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். அதில் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா ரிப்பீட் அஃபண்டர்ஸ், அதாவது மீண்டும் மீண்டும் இந்த குற்றங்களை செய்யக்கூடியவர்களுக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் ஆர் டெத்துங்கிறது பழைய சட்டமாக இருந்தது.
ம். ம்.
இப்போ புது சட்டத்தில் என்ன கொண்டு இருக்காங்கன்னா லைஃப் ஆர் டெத் அப்படின்ற அளவுக்கு.
2 தான். வாழணும் இல்ல செத்து போயிரு. அதாவது வாழ்ந்தாலும் சிறைக்குள்ள நீ வாழணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், இது இல்லை, இது கடந்த சட்டத்துலையுமே இதே தான் இருந்துச்சு, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் ஆர் டெத்.
ம்.
இதுதான் இதுலேயும் வந்திருக்கு. ஆனாலும் கூட சட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். அப்பனா இந்த பாலியல் குற்றத்துக்கு வந்து சட்டம் வந்து மேற்கு வங்காளத்துல மட்டும் கடுமையாக்கப்பட்டிருக்கு. இது நாடு முழுக்க வந்து விஸ்தீரிக்கப்படுமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஒருத்தர் தான் பார்க்கணும். ஆளுநர் இதுக்கு வந்து கையெழுத்து போடுவாராங்கிறதெல்லாம் கேள்விகளாக இருக்குது.
ம்.
ஒருத்தர் இருந்து பார்க்கலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.